5 மாவட்டங்களில் மட்டும் பரவலாக கனமழை பொறுத்தவரை எதிர்பாருங்க. நிறைய மாவட்டத்துல கனமழை இருக்குமா அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. அதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்குங்க. நம்ம சொன்ன தேதி முடிஞ்சிருச்சுங்க. மார்ச் 18ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதிக்குள்ள தமிழ்நாட்டுல முடிந்தவரை நிறைய பகுதிகளுக்கு மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். இது வரைக்கும் மார்ச் 18ல இருந்து நேற்றைய தினங்கள் 23ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் 60 முதல் 70% வரைக்கும் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. நிறைய மாவட்டத்துல மிதமான மழை, சில இடங்கள்ல கனமழை, ஓரிரு இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும் இந்த 18 முதல் 23 வரைக்கும் வந்ததை நம்ம பார்த்தோம். நம்ம சொன்ன தேதிகள் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இப்போ 25 வரைக்கும் ஒரு நாள் நம்ம சொல்லியிருந்தோம், 24, 25 வரைக்கும். அது வந்து மேற்கு தொடர்ச்சியில மட்டும்தான். 23 வரைக்கும் தான் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டத்துல பெரும்பாலும் பரவலான மழை பொழிவுகள் இருக்கும். இப்போ அது நேத்தோட முடிஞ்சு போச்சு. நேற்றைக்கு நிறைய இடங்கள்ல கனமழை தீவிரம் குறைந்ததை நம்ம பார்த்திருக்க முடியும். மழை நிறைய இடத்துல வந்திருக்காது, மேற்கு தொடர்ச்சியில மட்டும் சில இடத்துல பதிவாகி இருக்கும். தொடர்ந்து இப்ப அடுத்து வரப்போகிற நாட்களுக்கும் மழை வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டிப்பா உங்களுக்கு நம்ம தொடர்ந்து சொல்றோம். ஏன்னா இப்ப இன்றைக்கும் நாளைக்கும் இந்த மார்ச் 24, 25 பொறுத்த வரைக்கும் இந்த 2 நாளும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல கனமழை வந்து ரொம்ப தீவிரமா பதிவாக போகுது. அதனால தயவு செய்து லைக் பண்ணாதவங்க எல்லாம் உடனே ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த தேதிகள் நம்ம அடுத்து வரும் நாட்கள்ல பார்க்க போறோம். நெக்ஸ்ட் டேட் அனௌன்ஸ்மெண்ட், அதாவது அடுத்த தேதி அறிவிப்புகள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா மட்டும்தான் அது முடியும். மறக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷனும் வரும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். ஏன்னா நிறைய பேர் வந்து மழை தேதிகள் எங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது, மழை வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வருதுன்னு சொல்லியிருந்தீங்க. அதற்காக தான் நம்ம முன்கூட்டியே தகவல் நம்ம அறிவிப்புகள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி மார்ச் 18ல இருந்து 23 வரைக்கும் சிறப்பான மழை பொழிவு தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல பதிவாச்சு. கடலோர மாவட்டத்தில் ஓரிரு நாட்கள் வந்திருந்தாலும் மேற்கு தொடர்ச்சியில நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நமக்கு தொடர்ந்து அப்படியே மழை வந்து கொண்டே தான் இருந்தது. தென்காசி, தேனி, அதுக்கப்புறம் நீலகிரி, கோயம்புத்தூர்ல தொடர் மழை வந்து பதிவாச்சு. அதுக்கப்புறம் திருநெல்வேலி மேற்கு பகுதிகள், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஒரு 5 நாட்கள் 4 நாட்களுக்கு பரவலாக ஒரு மாலை அல்லது இரவு நேரத்துல மழை வந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்து வரப்போகிற நாட்கள்ல எப்படி இருக்குங்கிறதையும் உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக கனமழையோ அதி கனமழையோ கிடையாதுங்க. அதுதான் நம்ம முக்கியமா பார்த்தாகணும். ஆனா ஒரு 5 மாவட்டங்கள்ல மட்டும் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல 5 மாவட்டங்களில் மட்டும் இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. இனி வரக்கூடிய நாட்களில் கனமழை படிப்படியாக தமிழ்நாட்டில் குறைந்து காணப்படும். அப்போ மழை குறைகிறது அப்படின்னா வெயிலுடைய தாக்கம் அதிகமாக போகுது அப்படின்னு தான் அர்த்தம். இது வரைக்கும் நிறைய மாவட்டத்துல ஒரு இதமான ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு மழை பொழிவு கிடைச்சது.
பகல்ல என்னதான் நமக்கு வெயில் ரொம்ப கொளுத்தினாலும் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும், மாலை இரவுல நிறைய மேகக்கூட்டங்கள், இடியுடன் கூடிய கனமழை அப்படிலாம் நிறைய பார்த்தோம். ஆனா இப்ப அடுத்து வரும் நாட்களில் இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வரும். ஒரு 8 முதல் 10 மாவட்டங்களுக்கு வந்த மழை பொழிவு இப்ப அப்படியே ஒரு 4ல இருந்து 5 மாவட்டங்கள் மட்டும் மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்க போகுது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல எங்கெல்லாம் மழை வரப்போகுது அப்படிங்கிறத முதற்கட்டமாக நம்ம பார்க்கலாம். நீலகிரி மாவட்டம். நீலகிரி மாவட்டம் முழுவதுமாகவே மிதமானதிலிருந்து கனமழை தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு இருக்கு. எல்லா இடங்களுக்குமே மழை இருக்கும். கோத்தகிரி, குன்னூர், உதகமண்டலம், குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நிறைய இடங்கள் அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மாலை அல்லது இரவு நேரத்துல அந்த மலை பகுதிகளில் தொடர்ந்து உங்களுக்கு கனமழையானது எதிர்பார்க்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டத்துல வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இங்கேயுமே நமக்கு வந்து நல்ல ஒரு சிறப்பான மழை இருக்கு. அதை தொடர்ந்து பொள்ளாச்சி போன்ற இடங்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு மழை உண்டு. ஒரு நல்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு காற்று பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் மாவட்டத்துல வீசும். அது கண்டிப்பாக மாலை இரவு நேரங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனா வெப்பநிலையும் அடுத்து வரும் நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா உயரப்போகுது. கோயம்புத்தூர் மாவட்டத்துல இது வரைக்கும் அவ்வப்போது மழை வந்ததுனால நிறைய மேகக்கூட்டங்கள் வந்திருக்கும். ஆனா இப்ப இனிமே அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் கோயம்புத்தூர்லயுமே கூட இந்த நகர பகுதிகள்ல அதிகமா இருக்க போகுது. அதுக்கப்புறம் தேனி மற்றும் தென்காசியில தொடர் மழை உண்டு. இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்கு. தேனி, தென்காசி போன்ற மாவட்டத்தில் மிதமானதிலிருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் எதிர்பார்க்கலாம். போடி நாயக்கனூர், கம்பம், பெரியகுளம் இது போன்ற தேனி மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் காலை பகல்ல மழை இருக்காது. பெரும்பாலும் மாலை அல்லது இரவுல மட்டும் நீங்க மழை எதிர்பார்த்தாலே போதுமானதாக இருக்கும். தென்காசி மாவட்டத்திலும் பகல் நேரங்களில் வெயில் காணப்படும். மாலை அல்லது இரவுல நல்ல ஒரு காற்றுடன் கூடிய ஒரு மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் தென்காசி மாவட்டங்களிலும், கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் பகுதியாக எதிர்பார்க்க முடியும். கொளச்சல், எரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் உள்ளிட்ட கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக விட்டு விட்டு அவ்வப்போது மழை பொழிவுகளையும் நம்ம தொடர்ச்சியாக எதிர்பாருங்க. ஆகவே இந்த 5 மாவட்டங்கள் தாங்க, நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 5 மாவட்டங்களில் மட்டும் நமக்கு மழை இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும்தாங்க கனமழை. கேரளாவெல்லாம் போனீங்கன்னா மிக கனமழை ரொம்ப மோசமா பதிவாயிட்டு இருக்கு. திருவனந்தபுரம், எர்ணாகுளம் உள்ளிட்ட இடங்கள், திரிசூர், கோழிக்கோடு, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பகுதிகள் நம்ம சொல்லிட்டே போகலாம். கேரளா முழுவதுமாகவே மிக கடுமையான மிக கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போட்டு வருகிறது. தமிழ்நாட்டுல வந்து வெறும் கனமழை மற்றும் மிதமான மழை மட்டுமே அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மட்டும் எதிர்பார்க்கப்படுது. அப்ப மீதமுள்ள மாவட்டங்கள் என்ன ஆகும் அப்படின்னா மழை கிடையாது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டத்துல அநேக நேரங்கள் வானம் மேகமூட்டமா இருக்கும். பகுதியா இப்ப மழை மாறிடுச்சு. இப்ப இனிமே வந்து மாவட்டம் முழுவதும் தென் மாவட்டத்துல மழை இருக்காது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக பகுதியா மட்டும் மழை பதிவாகிட்டு போய்கொண்டே இருக்கும். ஏன்னா கடந்த சில நாட்களாக மாவட்டம் முழுவதுமாகவே நிறைய இடத்துல மழை வந்ததை பார்த்தோம். இப்ப இனிமே நமக்கு மாவட்டம் முழுவதுமாக கனமழை வராது. பகுதியாக சில இடத்துல மட்டும் மிதமான மழை பதிவாகிட்டு அப்படியே ஓய்வு கொடுக்கும். ஒரு 15 நிமிஷம் அல்லது ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் மட்டும் இந்த தென் மாவட்ட பகுதிகளுக்கு மழை பதிவாகி கொடுக்கும்.
அதே போல நமக்கு டெல்டா மாவட்டங்களிலும் லேசான மழை வாய்ப்புகள் அவ்வப்போது இருக்கும். புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினத்துல பெரும்பாலும் பகல்ல வெயில் அதிகமாக உண்டு. மாலை அல்லது இரவுல சில இடத்துல லேசான சாரல் மழை போல அவ்வப்போது வரும். ஆனா அதுவுமே இப்போ அடுத்து வரும் நாட்கள்ல குறைஞ்சு போயிடும். ஏன்னா கடந்த நாட்கள்ல அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு மழை வந்து கொண்டிருந்தது. புதுக்கோட்டையில வந்து 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர்னு பகுதியா வந்து பதிவானதெல்லாம் பார்த்தோம். இப்போ இனிமே வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரம்லாம் இருக்காது. நமக்கு வந்து பெரும்பாலும் பகுதியான மழையா இப்ப எல்லாமே மாறிடுச்சு. உள் மாவட்டங்கள், அதாவது வேலூர்ல இருந்து சேலம் வரைக்கும் பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள்ல பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்கும். உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த பெங்களூர் போன்ற இடங்கள், கர்நாடகா மாநிலம் பெங்களூர் போன்ற இடங்கள்ல தொடர்ந்து கனமழை புரட்டி போட்டு வருகிறது அப்படிங்கிறனால இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம் இந்த மாலை நேரங்களில் நல்ல ஒரு மேகக்கூட்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி அப்படியே ஒரு இதமான ஒரு மழை வாய்ப்புகளையும் அவ்வப்போது எதிர்பாருங்க. ஏன்னா கர்நாடகா மாநிலங்களிலும் கனமழை ரொம்ப தீவிரமாயிட்டு இருக்கு. கேரளா மட்டும் இல்ல, கர்நாடகாவிலும் பல பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை வருகிறதுனால கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், அதுக்கப்புறம் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட இடங்கள்ல உங்களுக்கு அவ்வப்போது மேக கூட்டங்களை நம்ம பார்க்க முடியும். அதே போல பகுதியான மிதமான மழையும் வட தமிழக உள் மாவட்டத்துல உண்டு. அதனால இந்த கர்நாடக மாநிலங்கள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் இனி வரும் நாட்கள்ல கனமழை அந்த பகுதிகள் இருக்கும். தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள் வரைக்கும் மழை இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை நகர பகுதிகள் எல்லாம் நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமாகவும் பகுதியாக லேசானதுல இருந்து மிதமான மழை மட்டுமே இருக்கும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்களில் பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்கும். அனல் காற்று மிக கொடூரமாக இருக்கும். பகல் நேரங்களில் அனல் காற்று பொறுத்த வரைக்கும் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் மிக கொடூரமாக இருக்கும். பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் 36 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 37.5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இனி அடுத்து வரும் நாட்கள் எதிர்பார்க்க முடியும். வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் தற்போதைக்கு இல்லை. வெப்ப அலை வந்து நம்ம அடுத்த ஏப்ரல் மாதத்துல நம்ம எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பா வெப்ப அலைக்கான தேதிகளையும் உங்களுக்கு குறிப்பிடுறோம். ஆனா இயல்பிலிருந்து சில மாவட்டங்களை இனி வரும் நாட்கள்ல சற்று கூடுதலாகவே வெப்பம் பதிவாகும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.